அம்மா கிட்ட பேசு சுபி. அவங்க கோபத்தோட போனா என்ன, நீ அப்படியே விட்டுருவியா? நீ தான் கொஞ்சம் இறங்கி போயேன். பிடிச்ச பிடிக்குள்ள நிக்காதம்மா.
சுபி, நீ இறங்கி போய் பேசுறது தப்பில்லம்மா. அவங்க வயசுல மூத்தவங்க. நீ எதையும் மனசுல வைக்காத, போய் பேசுமா.
இப்போ டேனி எப்படி இருக்காப்ல?
எல்லாம் சரியாயிடுச்சுப்பா.
ஆ.
மெல்வினும் சரியாயிட்டான்.
ம். ஆனா டேனி மனசுல இன்னும் சொந்தமா கடை வைக்கணுங்கிற எண்ணம் இருக்கு போல.
ஆமாப்பா, அவரோட ஆழ் மனசுல அது ஒட்டிக்கிட்டு இருக்கு. அப்பப்ப சொல்லுவாரு, ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்பா, சீக்கிரமா கர்த்தர் சொந்த கடையையும் சொந்தமா வீட்டையும் தருவாரு.
கண்டிப்பா ஜோதி, அதுவும் உனக்கு தராம இருப்பாரா?
<laughs> சுபி, இப்ப உங்க வீட்டு நிலைமை எப்படிமா இருக்கு?
நீங்க சொன்னதை யோசிச்சு பார்த்தேன்க்கா. அதான் எங்க அத்தைய மறுபடியும் வீட்டுக்கு கூப்பிட போறேன்க்கா.
ரொம்ப நல்ல விஷயமா. நீ போய் பேசு, எல்லாம் நன்மையாவே நடக்கும்.
சரிங்கக்கா.
சுபி, போகும்போது சும்மா போகாத, கொஞ்சம் பழம் வாங்கிட்டு போம்மா.
ம்.
ம்.
சரிங்க பெரியப்பா.
ம்.
ம். அத்தை.
ம், என்னடி புதுசா அத்தை சொத்தன்னு வந்திருக்க? எதுக்கு வந்த சொல்லு.
ஆம், வீட்டுக்குள்ள போய் பேசலாம் அத்தை. எல்லாரும் பாக்குறாங்க.
எல்லாரும் பாக்குறாங்களா? பாக்கட்டும். என்ன சொன்ன? வீட்டுக்குள்ள போய் பேசணுமா? உன் வீட்டுக்கு வந்தோம்ல, என்ன மரியாதை கொடுத்த? வீட்டுக்கு ஏன் வந்தீங்கன்னு தானே கேட்ட. இப்ப வீட்டுக்குள்ள போவோன்னு சொல்ற?
நான் எங்க அத்தை அப்படி சொன்னேன்?
நீ சொல்லலைன்னாலும் நீ நடந்துகிட்ட விதத்திலே எனக்கு தெரியாது பாரு.
அத்தை, அதுக்கு தான் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன்.
மன்னிப்பு கேட்க வந்தியா?
ஆமா அத்தை, என்ன மன்னிச்சிருங்க.
ஆமா, இதுக்குதான் நாங்க அலைஞ்சுகிட்டு இருக்கோம் பாரு. நாலு பழத்தை தூக்கிட்டு வந்துட்டா.
ஒழுங்கா இங்கிருந்து போயிடு, ஏதாவது நான் சொல்லிட போறேன். உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இங்க வந்த? அதுவும் மன்னிப்பு கேட்கவான். இந்த நடிப்பெல்லாம் எங்கிட்ட செல்லாதுமா. என் பையன் வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன்.
இல்ல அத்தை, உண்மையாதான் சொல்றேன். வீட்டுக்கு வாங்க, எவ்வளவு நாள் வேணாலும் தங்குங்க.
ஆமா, நான் தங்கறதுக்கு வீடு இல்லாம வீதியில தானே தங்கியிருக்கேன். அதனால தானே உன் வீட்டுக்கு கூப்பிடுற.
அப்படிலாம் இல்ல அத்தை.
அப்புறம் எதுக்கு கூப்பிடுற? உன்ன மாதிரி சூடு சொரணை இல்லாதவன் நினைச்சியா கூப்பிட்டதும் உன் வீட்டுக்கு வர்றதுக்கு? போ, உன் புருஷங்கிட்ட இதையும் போட்டு கொடு போ. அத்தை என்ன கொடுமைப்படுத்துறாங்கன்னு. கிளம்பு, இங்க நிக்காத. ஏய், இந்த பழத்தை யார் பொறுக்குவா? பொறுக்கிட்டு போ.
ம்.
போ, நிக்காத.
மா, அழாதீங்கம்மா. நீங்க அழுதா அப்புறம் நானும் அழுதுருவேன். ப்ளீஸ்மா, அழாதீங்கம்மா. நீங்க எதுக்குமா அங்க போறீங்க? அவங்க அங்கேயே இருக்கட்டுமே. நான் அப்பா கிட்ட சொல்ல போறேன்.
வேண்டாம்ப்பா, அப்பா பாவம் கஷ்டப்படுவாரு.
நீங்க இங்க கஷ்டப்படுறீங்கல்ல.
அம்மா அழல, போதுமா? நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, அம்மா உனக்கு சாப்பாடு ரெடி பண்றேன். ம்.
சரிம்மா.
விட்றா, இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு.
ஃபீல் பண்ணாம
நான் எவ்வளோ பார்த்துருக்கேன்.
உனக்கு வேலை கிடையாதுன்னு சொல்லியிருந்தா பரவாயில்லடா. எல்லாருக்கும் முன்னாடி ஃபைலை தூக்கி மூஞ்சில எரிஞ்சிட்டாரு. எவ்வளவு அவமானமா போச்சு தெரியுமா?
சும்மாவை விட்டு வந்த?
வேற என்ன செய்ய, ஃபைலை தூக்கிக்கிட்டு வெளியே வந்துட்டேன். உள்ள வேலை பார்க்கறவங்கள தெரிஞ்ச பையன் வேற இருக்கான், அவனும் பார்த்துட்டான். டெய்லி அவன் என்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு எவ்வளவு அவமானமா இருக்கு தெரியுமா?
ஏய், எப்படிடா இருக்க?
நான் நல்லா இருக்கேன். என்ன ரொம்ப வலிக்குதா என்ன?
புரியலையேடா.
புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியா?
உண்மையிலேயே புரியலடா.
அன்னைக்கு மேனேஜரு உன் மூஞ்சில ஃபைல தூக்கி எறிஞ்சாரே, அதை கேட்டேன்.
நீ உள்ளையா இருந்த?
உள்ள இருந்தனா? டேய், அந்த கம்பெனியோட ஸ்டாஃப் தானா?
ஸ்டாஃபா?
உன்ன மாதிரி ஊரை சுத்திக்கிட்டு இருக்க நினைச்சியா?
டேய், நீ ரொம்ப பேசுற.
யாரு நான் அதிகமா பேசுறேன்? உன் மூஞ்சில அன்னைக்கு மேனேஜர் ஃபைல தூக்கி எறிஞ்சதும் எல்லாரும் யார் யாருன்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் ஒரு வார்த்தை கூட சொல்லலையே. என்ன பார்த்து அதிகமா பேசுறேன்னு சொல்ற?
உன் பிரஸ்டீஜ் குறைஞ்சிரும்னு பார்த்திருப்ப, அப்படித்தானே? போடா.
நீ எப்படிடா பொறுமையா வந்த?
வேற என்ன செய்ய சொல்ற? அவன் வேலையில இருக்கான், இன்னொருத்தர் வேலை கொடுக்கிற இடத்துல இருக்காரு. நான் எங்க இருக்கேன்? வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் எப்படி கோவப்பட முடியும்? பொறுமையா தான் இருக்கணும்.
நீ ரொம்ப மாறிட்டடா.
நடந்த விஷயத்த நானும் கேள்விப்பட்டேன் ரமேஷ். ஒரு புறம் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு, இன்னொரு புறம் சந்தோஷமாவும் இருந்துச்சு. ஆமாப்பா, உன்னோட நடக்க வேத வசனத்தின்படி இருந்துச்சு பாத்தியா, அதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. யோபுவ அவனோட மனைவியும் நண்பர்களும் அவமானப்படுத்தினாங்க, ரொம்ப பேசினாங்க. ஆனா யோபு பொறுமையா இருந்தாரு. யோபுவ பார்த்து பேசாத பேச்சா, எவ்வளவு அவமானம். ஆனா பதிலுக்கு அமைதியத்தான் அவர் வெளிப்படுத்தினாரு. அவமானத்திலும் அமைதியா இருக்கிற சுபாவம் உன்கிட்ட இருக்கு, அது எனக்கு சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு நிறைய தேவ பிள்ளைங்க கிட்ட இந்த சுபாவம் இல்ல. இப்படியே இருப்பா, இது உன் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. எந்த அளவுக்கு நீ அமைதியா இருக்கியோ அந்த அளவுக்கு உனக்கு மேன்மை வரும். இது தெரியாம தான் இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள சண்டையும் பிரிவினையும் பெருகி இருக்கு. எல்லாருமே அவமானத்துல அமைதியா இருந்துட்டாங்கன்னா பாதி பிரச்சனை மாறிடும்.